அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் இருபத்தொம்பது வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நான்கில் வர்த்தமாயிட்டு இருக்காங்க ஜூலை கான்ட்ராக்ட். அப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஜூலை கான்ட்ராக்டோட ஹை இருபத்தி நாலு இரநூத்தி எண்பது. அப்போ இப்போ வந்து நம்மளுக்கு சின்ன ஒரு கேப் அப் அப்படிங்கிறது தான் இதன் மூலியம் நம்மளுக்கு தென்படுகிறது. நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெக்னிக்கலாக, டெக்னிக்கல் மீன்ஸ் வரைபடத்தோட அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் நம்மளுக்கு ஓப்பன் பிலோ நம்மளுக்கு வந்துட்டு சாரி ஓப்பன் பிலோ க்ளோஸ் நடந்திருக்கு. நேற்றைய க்ளோஸு கீழே, அதாவது பிலோ க்ளோசிங், அதே மாதிரி வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் பிலோவில் க்ளோஸ். இது வந்து நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சந்தைக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஆரோக்கியமான க்ளோசிங் கிடையாது அப்படிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கேப் அப் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நம்மளுக்கு நம்ம முற்றிலும் பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேஸ்டு எடுக்கிறதே இல்லை. சந்தையில் நியூஸ் பேஸ்ட் பார்க்குறதில்ல, சார்ட் பேட்டர்ன்ஸை நம்ம பார்க்குறது கிடையாது, எஃப்ஐடிஐ டேட்டா பார்க்குறது கிடையாது, வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட் எதுவுமே பார்க்காம முழுக்க முழுக்க ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்க்குறோம். அப்போ இந்த ப்ரீமியத்தோட அடிப்படையில் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் நம்மளுக்கு கால் சைட் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அதனால வந்துட்டு சந்தை வந்துட்டு மேல் நோக்கி, அதாவது கேப் அப் இருக்கணும், இல்லைன்னா மேல் நோக்கி பயணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நிறைய பேர்த்துக்கு இன்னும் டைம் வேல்யூவில் நிறைய சந்தேகம் இருக்கிறது. அதாவது முற்றிலுமே ஒரு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். நம்ம வந்துட்டு ஒரு விஷயம், இது வந்து ஒரு கணக்கீடு, கணக்கீடை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல மிஸ் பண்ணிட்டா நீங்கள் வந்துட்டு அதனுடைய கண்டினியூட்டி கொடுக்கவே முடியாது. இது முற்றிலும் நம்ம வந்துட்டு எந்த விஷயத்துக்கும் இடம் கொடுக்காம முழுக்க முழுக்க ஆப்ஷன் ப்ரீமியத்துக்கு கொடுக்குறோம். இது வந்து ஆப்ஷனோடைய செயின் வந்து ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி இருக்குது. நம்ம வந்து என்எஸ்சி கொடுத்துருக்கிற டேட்டா படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பாட்லேருந்து கனெக்ட் பண்ணுவீங்க, இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் டைம் வேல்யூன்னு கனெக்ட் பண்ணுவீங்க. இதே இருபத்தி நாலு நூறு கால் இப்போ வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இவங்க வந்துட்டு இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ, டைம் வேல்யூ அப்படிங்கிறது ஒரு நூற்றி ஆறு ரூபா இப்படித்தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கண்டுபிடிச்ச அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஃபியூச்சரோட அடிப்படையை நம்ம சொல்லியிருக்கிறோமா, அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது காலும் நூற்றி ஐம்பது புட்டும் தான் ஒரே விலை இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இது நூற்றி இருபத்தி நாலு நூற்றி ஐம்பதுன்னு எடுத்துக்கிட்டால் இவங்க வந்துட்டு இருபத்தி நாலு நூறு கால் எவ்வளோ ஐம்பது ரூபாய் இருக்கணும். அப்போ எவ்வளோ எச்சா இருக்கிறாங்க? எழுபத்தி ஒம்பது ரூபா எச்சா இருக்காங்க. அந்த விலையைத்தான் இவங்களுக்கு புட் ஆப்ஷனுக்கு விலையாக கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் இதில் கொஞ்சம் நல்லா புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாயிடும். இதுதான் டைம் வேல்யூ. அப்போது ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி இன்ட்ரென்சிக் வேல்யூவும் சரி எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூ, அதாவது டைம் வேல்யூவும் சரி கணக்கை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையாகும். அதனால் இதனை சற்று பொறுத்து நிதானமாக பார்க்கவும். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வந்துட்டு வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் நடக்க போகிறாங்க. இவங்களுடைய ஃபைட்டர்ஸை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இவங்க ஐம்பத்தி இரண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டு இரநூறு இது வந்து நேற்று லோ கட் பண்ணியாச்சு. ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் இவங்க ஒரு இம்பேக்டட் ஜோன். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டு இரநூத்தி ஐம்பதில் தான் ஃபியூச்சர் க்ளோஸ் ஆயிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் புட் ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் நம்மளுக்கு வந்து க்ளோசிங் நூற்றி இருபத்தி மூணு கொடுத்ததுனால ரெண்டு சமமானதுனால இவங்களுடைய பிரேக் ஈவன் பாயிண்ட் ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தம்பது. அப்போ ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தம்பதில் தான் ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்கணும். அப்போ இதன் அடிப்படையில் பார்த்துட்டா ஐம்பத்தி ரெண்டாயிரம் புட் இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா ஹை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு அவங்களுடைய ஹை நானூற்றி எண்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இப்போ க்ளோசிங் எடுத்துட்டால் ரெண்டு பேருமே நூற்றி இருபத்தி மூணு ரூபா. அப்போ ஐம்பத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி மூணு இவங்க வந்து ஐம்பத்தி இரண்டு அறநூற்றி இருபத்தி மூணு. இந்த ஜோன் இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படும். இதனை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். ஆனால் implied volatility நம்மளுக்கு அதிகமாக உள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அந்த implied volatility அதிகமாக இருக்கிறதுனால ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஆக்ஷனில் இருக்கும். இப்போ implied volatility இவங்க ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இவங்க மேலே போவாங்க, இல்லை இது குறையும் அப்படின்னா ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. அது எதன் அடிப்படையில் மாறப்போகுது அப்படின்னா open, yesterday high, yesterday low, previous close, இந்த பேட்டர்ன் நம்மளுக்கு வந்துட்டு எந்தெந்த வகையில் இருக்கோ அதற்கு பொருத்தி பார்த்தா அதற்கு உண்டான தன்மை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே implied volatility இம்பேலன்ஸில் இருக்கிறனால ஏதாச்சும் ஒரு மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதனால் implied volatility ஜாஸ்தினால ஓடிஎம் ஆப்ஷன்ஸை ஃபஸ்ட்டு ஆக்டிவில் இருக்கும் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரை. அப்போ அதனால் அதை ஜாக்கிரதையாக பாருங்கள். ஆனால் மார்க்கெட்டு ஹையோ லோவோ பிரேக் பண்ணலைனாலும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் லோ பிரேக் பண்ணும். அதனால் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு யாராச்சும் மெ மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணாதீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை உறுதி பண்ணுங்க. இது தொண்ணூறு சதவீதம் நடக்கும், பத்து சதவீதம் நீங்கள் போட்ட ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணால் பெரிய டார்கெட்டும் கூட கிடைக்கலாம். இருந்தால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அதற்கு கம்மி தான். அப்போ இதை நீங்கள் பார்த்து முடிவெடுங்க. அதுவும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.